கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை நீதிமொழிகள் முப்பதாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். தேவனுடைய வசனமெல்லாம் புடமிடப்பட்டவைகள், தம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவர் கேடகமானவர். தேவனுடைய வசனமெல்லாம் புடமிடப்பட்டவைகள். புடமிடுதல்னா என்ன தெரியுமா? புடமிடுதல் அப்படின்னா பல சோதனைகளுக்கு மத்தியில் ஜெயித்து வரக்கூடியதுக்கு பேர் தான் புடமிடுதல். இப்போ ஒரு தங்க ஆபரணம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை புடமிடுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தங்கத்தை நெருப்பில் போட்டு உருக்குவாங்க. அது கல் மாதிரி இருக்கும். அதை நெருப்பில் போட்டு உருக்கி அதுக்குள்ளே இருக்கிற கழிவுகளையெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் தங்கத்தை ஒரு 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 திரவமாக அதை எடுத்து அதை மறுபடியும் காய்ச்சி அதை தட்டி கொஞ்சம் கொஞ்சமாக நெருப்பில் காய்ச்சி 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 அதை தட்டி அதை வளைச்சி அதை டிசைன் பண்ணி நமக்கு எப்படிப்பட்ட ஆபரணம் தேவையோ அதை உருவாக்கி கொடுப்பாங்க. இப்போது அந்த தங்கம் கல்லிலிருந்து எப்படி பிரித்து எடுக்கப்படுது அப்படின்னா, பல சோதனை பயங்கரமாக அதை நெருப்பில் போட்டு காய்ச்சி அடித்து ஒட்டச்சு, அதுக்கு பேர் தான் புடமிடுதல். இதுலையெல்லாம் ஜெயிச்சு வந்தது தான் அந்த தங்கம் இன்றைக்கி விலை உயர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நிலை. அப்போ இந்த வசனங்கள் புடமிடப்பட்டதாக இருக்கிறது. எப்படி புடமிடப்பட்டது அப்படின்னா, மற்ற இருக்கக்கூடிய வார்த்தைகள், இந்த உலகத்தில் உண்டான வார்த்தைகள், மற்ற வசனங்கள், மற்ற வேத வார்த்தைகள், இதை எல்லாத்தையும் வச்சு இணைச்சு வச்சு அவைகளோடு இந்த திருவிவிலியத்தினுடைய வார்த்தைகளை, கர்த்தர் சொன்ன இந்த வார்த்தைகளை நாம் இணைத்து பார்க்கிற போது எவ்வளவோ சோதனைகளுக்கு மத்தியில், பிரச்சனைகளுக்கு மத்தியில், இவைகளுக்கெல்லாம் தடை செய்யப்பட்ட நாட்களிலும் கூட அந்த தடையை மீறி இன்றைக்கு திருவிவிலியம் என்கிற இந்த புத்தக வடிவில் நம்முடைய கரத்தில் கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் இது புடமிடப்பட்ட ஒரு விஷயம். எத்தனையோ சோதனைகளுக்கு மத்தியில், எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் இந்த வார்த்தைகள் நமக்கு கிடைச்சிருக்கு. அப்போ இந்த வார்த்தைகள் எல்லாம் புடமிடப்பட்டவைகளாக இருக்கிறது. அப்புறம் சொல்றார் பாருங்க, தம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார். இந்த வார்த்தையை நம்பி, அதாவது புடமிடப்பட்ட இந்த கடவுளின் வார்த்தையை நம்பி அவரை யாரெல்லாம் அண்டிக் கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு அவர் கேடகமாக இருக்க. கேடகம்னா தெரியுமா? பாதுகாக்கக்கூடிய ஒரு பொருள். அது மிகப்பெரிய ஒன்று. கேடகம்னா மிகப்பெரிய பாதுகாப்புன்னு அர்த்தம். போர் வீரன் கையில் ஒரு கேடயம் வச்சிருப்பார்.
ஒரு பெரிய பெரிய அரண்மனைகளை சுற்றி பார்த்தீங்கன்னா கேடகங்கள் மதில் சுவர்களாக வெட்டி கட்டி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் பாதுகாப்பு. அப்போ யாரெல்லாம் அவரை அண்டிக் கொள்ளுகிறார்களோ, இந்த கர்த்தருடைய புடமிடப்பட்ட இந்த வார்த்தையை நம்பி யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அண்டிக் கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு அவர் பாதுகாப்பாக இருக்கும். அவரை யாரும் ஒன்றும் பண்ணிட முடியாது. சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம வந்து ஒரு சில சரிவுகளையும் ஒரு ஒரு சில தோல்விகளையும் நம்ம பார்க்கலாம். ஆனால் அது நிரந்தரமாக இருக்காது. ஏன்னா கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். அன்பானவர்களே, இப்போ இந்த வார்த்தையின் மீது நம்ம நம்பிக்கை வைக்கணும். ஏன்னா இது புடமிடப்பட்ட வார்த்தை, பல சோதனைகளை தாண்டி நம்ம கையில் கிடைச்சிருக்கிற வார்த்தை. இந்த வார்த்தை சில இன்னும் கொஞ்சம் காலத்தில் இந்த வார்த்தைகளை எல்லாம் அழிச்சிருவாங்க. இந்த விவிலியங்கள் நம்ம கையில் கிடைக்காதபடிக்கு பண்ணிடுவாங்க. இந்த வசனங்கள் நமக்கு வந்து போதிக்கப்படாத அளவுக்கு பண்ணிடுவாங்க. இந்த உலகம் அப்படி செய்யும். அதுக்குள்ளே இந்த வார்த்தைகளை நாம் என்ன பண்ணணும்? உள்வாங்கிக்கணும். படித்து படித்து அதை நம்முடைய இருதயத்தில், இருதய பலகையில் எழுதி வச்சுக்கணும். ஏன்னா இவைகள் புடமிடப்பட்டவை, இவர் இவைகள் பல சோதனைகளை தாண்டி வந்தவை, பல பிரச்சனைகளை தாண்டி நம்ம கைக்கு வந்திருக்கு. அன்பானவர்களே, அப்படிப்பட்ட வார்த்தைகளை நம்பி நம் ஆண்டவரை அண்டிக் கொள்ளுகிற போது சரி, இந்த வார்த்தைகள் நமக்கு யாரை முன்மாதிரியாக காண்பிக்கிறது, யாரை நமக்கு பாதுகாப்பாக காண்பிக்கிறது, யாரை நமக்கு இரட்சகராக காண்பிக்கிறது என்பதை நாம் அறிந்து கொண்டு அவரை அண்டிக் கொள்ளுகிற போது அவர் நமக்கு பாதுகாப்பார். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பிசாசானவன், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சிற்றின்ப காரியங்கள், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அழிவுகள் எதுவும் நம்மை அண்டாது. அன்பானவர்களே, அவர் பாதுகாப்பாக இருப்பார். இப்போ நம்ம என்ன பண்ணணும்? இந்த வார்த்தைகளை வாசிக்கணும், அதை உள்வாங்கணும். அந்த வார்த்தை சொல்லுகிறபடி நம்முடைய தேவன் மீது நம்ம நம்பிக்கை வைத்து அவரை அண்டிக்கொள்ளணும், அவரை சேர்ந்து கொள்ளணும். அவருடைய செட்டைகளுக்கு கீழாக நாம் நம்மை மறைத்து கொள்ளணும். அப்போ நமக்கு அவர் பாதுகாப்பார், அரணாக இருப்பார், கேடகமாக இருப்பார். நிச்சயமாகவே உங்களையும் அவர் பாதுகாப்பார், என்னையும் அவர் பாதுகாக்கிறார். ஏன்னா நாம் அவரை அண்டிக் கொள்ள வேண்டும். இந்த வார்த்தை புடமிடப்பட்ட இந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டு நாம் அவரை அண்டிக் கொள்ளுகிற போது நிச்சயமாகவே இந்த உலக அழிவிலிருந்து, பிசாசுனோட பிடியிலிருந்து நம்மை பாதுகாப்பார். பாதுகாத்து என்ன பண்ணுவார்? பிதாவாகிய தேவனுடைய வலது பாரிசத்தில் நம்ம கொண்டு போய் நிறுத்துவார். ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை நமக்கு அவர் பெற்று தருவார். இந்த உலகத்திலும் ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமான வாழ்க்கையை நமக்கு அவர் தருவார். அன்பானவர்களே, நிச்சயமாகவே அவரை அண்டிக் கொள்ளுங்கள். அற்புதமான வாழ்க்கையை நீங்கள் அனுபவிப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. வேதத்தின் வார்த்தைகள் புடமிடப்பட்டவைகள். இந்த புடமிடப்பட்ட இந்த வார்த்தைகளை நம்பி நாங்கள் அந்த வார்த்தையின்படி உம்மை அண்டிக் கொள்ளுகிற போது நீர் எங்களுக்கு அரணான கேடகமான கோட்டையாய் இருந்து எங்களை பாதுகாக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்து உம்மை அண்டிக்கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டு. வஸ் புடமிடப்பட்ட உம்முடைய வசனங்கள் எங்களை ஒவ்வொரு நாளும் வழிநடத்த வேண்டுமாய் செபிக்கிறோம். கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.